என்ன பண்ணிட்டு இருக்கிற?
துணி மடிச்சிட்டு இருக்கேன். ஏன் ஏன்டா
ஏன் பத்து நிமிஷமா என்னை காண எங்கேயும் கூட தர மாட்டியா?
எங்கே தெருவில் தான் நின்றுருப்ப?
தெருவில்
ஆமாம், வீடு தெருவில் நின்றுட்டு வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்தேன்.
அடுத்த தெருவில் நின்னா உனக்கு சந்தோஷம். எப்படி சொல்கிற நீ?
இல்லைடா, தெருவில் நின்று எது வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருப்பேன்னு.
ஆ
ஏன்
நீ பாட்டுக்கு அரை மணி நேரமாக தூங்கிட்டு இருக்க. நான் வீட்டுக்குள்ளே இருக்கனா இல்லையான்னு கூட இல்லை, எந்திரிச்சு கூட தேடுனியா, ஒரு ஃபோனாச்சும் பண்ணுனியா?
தூங்கதானே செஞ்சேன். இன்னைக்கு லீவு, சரி தூங்குவோன்னு தூங்கினேன்.
நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா தெரியுமா வீட்டுக்குள்ளே?
என்ன சட்டி பானை ஊட்டிட்டு டீ போட்டு குடிச்சிருப்ப, பால் வாங்கி வந்து நீ நானு வேற என்ன பண்ணிருப்ப?
டீ போட்டதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா?
உனக்கு தேவையான டீ தானே போட்டு குடிச்சிருப்ப. தூ அரை மணி நேரம் தூங்கினேன் தானே பண்ண, வேற என்ன பண்ண?
என்ன நீ துணி மடிக்க?
என்ன பைத்தியமா நீ? துணி மடிச்சிட்டு இருக்கேன், மறுபடியும் போயிட்டு இது பண்ற, கழிச்சு விட்ற.
அப்படிதான் களைச்சி விடுவேன்.
ஏன் எதுக்கு கழிக்கிற? எதுக்கு உனக்கு என்ன திமிரு? என்ன என்ன திமிரு?
ஏய் எதுக்கு அடிக்கிறேன்? வீட்டுக்குள்ள என்ன பண்ணுறதுன்னு உனக்கு தெரியுமா?
வீட்டுக்குள்ள நான் டீ போட்டு குடிச்சிருப்ப.
இரு, இங்கே என்ன இருக்குதுன்னு பார்த்தியா? சொல்லு.
இது என்னது?
துணி தான் கிடக்குதுன்னு தானே நீ நினச்சிட்ருக்க.
துவைச்ச துணிலாம் போட்டு மூடி வச்சிருக்கியா? அங்கே போட்டு இங்கே இருந்ததை அங்கே தூக்கி போட்டிருக்கியா?
இதெல்லாம் துவைச்ச துணியா?
ஆ,
இது என்னமோ இருக்கட்டும், அதை நீக்கி பாரு.
அது என்னது?
அது என்னவா இருக்கட்டும், நீ நீக்கி பாரு.
என்னன்னு சொல்லு.
இரு, நான் கேமரா இங்கே வைக்கிறேன் பாரு. தெரியுதா? தெரியலையா? நான் பேக் கேமரா போட்டா?
இது என்னதுடா?
ஏய், இது என்னன்னா இது ஒரு டப்பா.
யாரும் உனக்கு கிஃப்ட் பண்ணாங்களா?
இது ஒரு டப்பா.
யாரும் உனக்கு கிஃப்ட் பண்ணாங்களா?
ஏய் என்ன?
ம்,
ஆமாம் எடு. ஆமாம் எனக்கு தான் கிஃப்ட் பண்ணாங்க, எடு.
யாரு?
முதல்ல கையில் எடு.
என்னது இது?
அது ஒரு கிஃப்ட்டு. அதை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? என்னது என்னது என்ன? அதை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
கிஃப்ட்டுன்னு தெரியுது. யாருக்கு?
அது வந்து யாருக்கோ, அதை நீ பாரு.
யாருக்குங்கிறது இங்கே கொண்டாந்து ஏன் வச்சிருக்கிற?
அது நீ பாரு, அதில் என்ன இருக்குன்னு பாரு. இல்லை அங்கே என்ன தேடுற? அது என்ன இதா?
கட் பண்ணுறதுக்கு சிசர் எடுக்க போறேன்.
என்ன எடுக்க போகிற? இந்த வயசுலேயே உனக்கு சிசர் அடிக்க பழக்கம் இருக்கா? இது சூப்பர் ராஸ்கல்.
கத்திரிக்கோல்.
ஓ கத்திரிக்கோள். மெல் மெல்லமாய் எப்படி அப்படி கிழிக்க கூடாது, மெல்லமாக எடுக்கணும்.
என்ன இருக்கு சர்ப்ரைஸா? என்ன வச்சிருக்க?
இன்னைக்கு என்ன சர்ப்ரைஸு? இன்னைக்கு என்ன நல்ல நாள் அதுவும்?
ஓப்பன் பண்ணேன்,
என்னடா புதுசாக இருக்கெல்லாம்?
முழிச்சிட்டே நிற்கிற.
சர்ப்ரைஸ்னால் அப்படி பண்ண மாட்டேன். என்ன புதுசாக இருக்கெல்லாம்?
நல்லா அப்படித்தான்.
தேதி பதினாலு. எது யாருக்கும் பர்த்டேயா?
அதே இல்லை,
ஸ்பெஷல் டேயா?
ஒன்றும் இல்லை.
அப்புறம் என்ன புதுசாக இல்லாமல் புதுசு புதுசாக பண்ணுறியே?
அங்கே என்னத்தை பார்த்துக்கிட்டே இருக்க?
டேட்டு பதினாலு தான் ஆகுது. பிப்ரவரி பதினாலும் கிடையாது. பிப்ரவரி பதினாலுக்கு நீ எனக்கு சர்ப்ரைஸும் கொடுக்கல எதுவும்.
ம்
இன்னைக்கு மட்டும் புதுசாக இருக்குது.
வீட்டிலேயே நான் பேக் பண்ணி அவ்வளோ அழகாக பேக் பண்ணியிருக்கேன் பார்த்தியா? அப்படி தூங்குற, அப்படி பேக் பண்ணுறது கூட தெரியாமல் அப்படி தூங்குற.
ஏ பில்லோ, எனக்கு பிடிச்ச கலரில்.
நல்லா இருக்கா?
Thank you so much,
கத்திரிக்காய் அங்கே வச்சுட்டு வா. என்ன என்ன தலையில் எது குத்திராத.
thank you so much. எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
எனக்கு பிடிச்ச colour.
சூப்பராக இருக்கா?
Thank you, love you so much.
இருங்க நண்பர்களே, எனக்கு கிஃப்ட்டு பார்க்கலாம்.
இன்னும் வேறு ஏதாவது இருக்கு? வேறு ஏதாவது வச்சுருக்க?
இங்கே கொண்டு வா, இங்கே கொண்டு வா, இங்கே கொண்டு வா. நான் காட்டுறேன் உனக்கு.
அடுத்து என்ன வாங்கியிருக்க? நிறையா இருக்கு போல. ஏ ரப்பர் பேண்டு இப்போ வந்து நியூ மாடலில் உள்ளதா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மல்லிப்பூலே ரப்பர் பேண்ட் இருக்க மாதிரி, மல்லிப்பூ அப்படியே இருக்க மாதிரி.
அதான் இங்கே பாரு, நடுவில் ரோஸு.
எப்படிடா
அதெல்லாம் வாங்கினேன்,
எப்படி சாய்ஸ் பண்ணதெல்லாம் எனக்கு பிடிக்கும்னு
நல்லா இருந்துச்சு. என்னால் பெருசாக எதுவும் கொடுக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். சரி சின்னதாக ஏதாவது பண்ணுவோம், சின்னதாக அழகாக பண்ணுவோம் அப்படின்னு வாங்கினேன்.
அழகா இருக்கு. Thank you,
இது ரொம்ப நாளாக இது இதெல்லாம் எப்படி சொல்கிறது, இதை பார்த்தா இப்போ நம்ம திருவிழாக்கே போனோம் போன வாரம் அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் எக்ஸைட் ஆனேன். அதனால தான் சரி வாங்குவோமா அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்புறம் வாங்கிட்டேன்.
thank you so much.
Love you.
வேறு என்ன வாங்கியிருக்க? ஃபேன்சியில் கம்மல், நான் கேட்ட கலரில்.
ப்ளூ கலரு எங்கள் ரெண்டு பேருக்கும் பிடிக்கும்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்சி கம்மல்.
கம்மல் சின்ன சின்னதாக ஏதோ
Thank you so much. எப்படி வாங்கின போய்? நான் இங்கே தானே இருந்தேன்.
கையில் தான் வாங்கினேன். நீ இங்கே தான் இருக்க, இப்படி
ஆ
அப்படியே தானே இருக்க. அதனால தான் நான் வாங்கிட்டேன்.
thank you so much.
ஆ
வேற எனக்கு பூவு, பிளாஸ்டிக் பூவு.
ஆ
நான் கேட்ட பூவு இது.
ம்
இங்கே பாருங்கள், பிளாஸ்டிக்கில் வந்துருக்குல்ல. இது வந்து ரீயூசபிளாகவும் வச்சுக்கலாம்ல நம்ம, அந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. அவள் ஏதோ ப்ரொமோஷன் வீடியோ சொல்கிற மாதிரி இப்படி இப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்கா. ப்ரொமோஷன்லாம் கிடையாது, இது நிஜமாக நான் கொடுத்த சர்ப்ரைஸு.
நான் வந்து வாங்கி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால எனக்கு அவன் வாங்கிட்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கான். வேற ஒன்றும் இல்லை, பிளாஸ்டிக்கில் நம்ம வந்து எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிவிட்டு கழட்டி வச்சுக்கலாம் அந்த மாதிரி.
இதில் இன்னொன்று இருந்துச்சு, இந்த மாதிரி வந்து மல்லிகைப்பூ இது மாதிரி.
Thank you. ம்
அது வந்து இந்த ஓலை இதே மாதிரி இருந்துச்சு.
ம்
அது வந்து இவ்வளோ தான் இருந்துச்சு, இதில் பாதி தான் இருந்துச்சு. ஸோ நீ வச்சீன்னா இப்படி இவ்வளோ தான் வைக்க முடியும், இந்த அளவுக்கு கை வச்சுட்டு இவ்வளோ தான் தெரியும். இது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சா, சரி நல்லா இருக்குதுன்னு வாங்கினேன்.
சூப்பராக இருக்குது.
ம்
Thank you so much.
பா ஐயோடா, இதுக்கேவா?
Love you, love you so much.
இதெல்லாம் என்ன ஒரு பெரிய கிஃப்டா?
எனக்கு இது போதும், இதுவே பெரிய கிஃப்ட்டு தான்.
ம் ம்
எனக்கு பிடிச்ச பில்லோ, நான் ஆசைப்பட்டு திருவிழாவில் ஆசைப்பட்டது இது ரெண்டும். அப்புறம் இந்த மாதிரி ஃபேன்சி கம்மல் எப்போவுமே நான் யூஸ் பண்ணணும்னு ஆசைப்படுவேன். எனக்கு பிடிச்ச கலரில் ஃபேன்சி கம்மல்.
இன்னொன்று இருக்கு பாரு, அதை நான் பேப்பரில் வச்சிருந்தங்காட்டி ஒன்று வெறும் பேப்பர்னு நினச்சிட்டாங்க.
என்னது இது?
ஃப்ரெண்ட்ஸ் வந்து கடையில் கொண்டு போய் பேக் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட ஒரு இது இல்லை. இதுவே வீட்டில் இருந்து மிக்சி டப்பாவோட அட்டை, இந்த பேப்பர் மட்டும் நான் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து இந்த ஒரு பேப்பர் அஞ்சு ரூபா.
ஏ பேங்கிள்ஸு
ஆமாம், நல்லா இருக்கா?
அழகாக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பேங்கிள்ஸு
இதெல்லாம் பழைய மாடல் தான், ஆனால் பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் நல்லா இருந்தது, அதனால் வாங்கி கொடுத்தேன்.
இந்தா போட்டுவிடு.
போட்டுடவா? நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சி
எப்படி போடணும்? போக மாட்டேங்குது. இரு
மூடிட்டு எனக்கு.
போயிச்சா?
ம்
வலிக்கா?
இல்லை
இந்த இந்த கையில் இந்த கையில்
இந்த
இந்த கையில் வாட்ச் கட்டுவில்ல,
ம்
இந்த கையில் ஈஸியாக போயிடுது, இந்த கையில் போக மாட்டேங்குது.
இந்த மாதிரி இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வளையல்.
ம் அக்கா சிம்பிளாக வாங்கியிருக்கோம். பேப்பரில் வச்சதுனால அதில் ஒன்றும் இல்லை போல் நான் நினச்சிட்டு விட்டாங்க.
Thank you.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ நம்மளால் வந்து தங்கம் வைரம் வைடூரியம் இதெல்லாம் வாங்க முடியலனாலும் நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கிஃப்ட்டு. இது வந்து இவங்க ஆசைப்பட்டு கேட்டேன்.
நான் எத்தனை இது கட்டி பிடிச்சேன்
அந்த டைமுன்னு பார்த்து இரநூறுவா தொலைஞ்சு போயிட்டு. நாங்கள் ஊஞ்சலாட ஒரு டைமு என்னது கொலம்பஸ் இப்போ வந்துச்சு, இன்னொரு பேர் என்னமோ சொல்லுவியே,
ட்ராகன்.
ட்ராகன். ட்ராகன் துரியில் ஒரு டைம் ஆடிட்டு வந்துட்டோம். ஒருத்தருக்கு நூற்றம்பது ரூபா. ஃபஸ்ட் டைம் முந்நூறுரூவா முடிஞ்சிச்சு. செகண்ட் டைமும் போய் ஆடணும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துன்னு சொல்லிட்டு செகண்ட் டைம் போய் போனால் அதுலேயே அறநூறுவா கலண்டு கொண்டு போனதே ஆயரூவா தான். அப்புறம் என் பாப்பா வந்திருந்தா, அவளுக்கு ஒரு தூரி நாங்கள் சுற்றி பார்த்து அது சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆயரூவா கழண்டு போச்சு. ஸோ இது நூறுரூவா இது கேட்டாங்க, வாங்கி கொடுன்னு அப்போவே கேட்டாங்க. என்கிட்ட காசு இல்லை, ஸோ என்னால் வாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ தான் இந்த வீக் தான் என்கிட்ட காசு வந்துச்சு. அதுவும் இன்றைக்கி தான் சம்பளம் கொடுத்து, நேற்று தான் சம்பளம் கொடுத்துருப்பாங்க. ஸோ லீவுங்கிறதுனால எங்களுக்கு வெள்ளிக்கிழமை நைட்டே கொடுத்துட்டாங்க. வீக்லி சேலரி தான் நம்மளுது. ஸோ வெள்ளிக்கிழமை நைட்டே கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து இவங்க சனிக்கிழமை நாங்கள் நாங்கள் வந்து திருச்செந்தூர் போகிற பிளான் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு இருக்கும்போது அந்த கேப்பில் நான் ஃப்ரெண்டு நானும் தான் டிக்கெட் புக் பண்ணலான்னு போயிருந்தோம். ஸோ டிக்கெட் புக் பண்ணலான்னு போனதில் அங்கே இருந்துச்சு. இது போலயே நிறைய பொம்மை வச்சுருந்தாங்க, பெரிய டாய்ஸு எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்போ ஏன்னா என்கிட்ட காசு கொஞ்சம் கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே பார்த்திங்கன்னா இது இதுவே பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஆயிடுச்சு. கணக்குக்கா ஒரு எப்படி சொல்கிறது, இவ்வளோ வாங்கி கொடுத்துருக்கேங்கிறதுக்காக நான் சொல்லலை, இவ்வளோ ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு மேலே நம்ம வாங்குற அளவுக்கு நம்மளுக்கு பட்ஜெட் கிடையாது. வந்து கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் மிடில் ஃபேமிலி அப்படிங்கிறதுனால இவ்வளோ தான் நம்மளால் முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சர்ப்ரைஸ்க்கே இவங்க எவ்வளோ எக்ஸைட் ஆகிருக்காங்க, அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நண்பர்களே. எனக்கு ஹாப்பியாக இருக்குது, அவங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல, எனக்கு ஹாப்பியாக இருக்குது. இந்த அளவுக்கு வாங்கி கொடுக்குற அளவுக்காவது இறைவன் நம்மளை வச்சுருக்கான், நல்லபடியாக வச்சுருக்கானே அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு எப்பயுமே இருக்குது. அதே போல் இது வந்து தமிழ் புத்தாண்டுக்கான சர்ப்ரைஸ். காலையிலேருந்து முழிச்சிட்டே இருந்தாங்க. இதை வந்து கொண்டு வந்து ஒளிச்சு வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு இது இல்லை. ஸோ ஒளிச்சு வச்சாலும் இவங்க வந்து இன்றைக்கி மறுபடியும் வீடு க்ளீன் பண்ணுவாங்க, கட்டிலுக்கடியெல்லாம் இது பண்ணுவாங்க, கூட்டுவாங்க, போவாங்க, வருவாங்கன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து வச்சு பெட்ஷீட்டை போட்டு மூடி வச்சுருந்தேன். காலையில் எடுத்து காலையில் இங்கே காலையில் எடுத்து சர்ப்ரைஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியா. காலையிலேருந்து முழிச்சே கிடக்குறாங்க. கொண்டு வந்து வச்சு அதை மூடி வைக்கிறதுக்கு கூட ஒரு இது இல்லை. டேரெக்டாக கொண்டு வந்து கொடுத்துருவோமா அப்படின்னு பார்த்தா அது பண்ணுனா ஓரளவுக்கு சர்ப்ரைஸாக இருக்குமான்னு தெரியல. அதனால் வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்து பாரு அப்படின்னு சொல்லி ஒரு சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருக்கோன்னு சொல்ல.